AI தொழில்நுட்பத்தின் மூலம், அதாவது artiticial intelligence தொழில்நுட்பத்தின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் ஒரு கருவி. அந்த நேரத்தில் பால்கனி வழியாக ஒரு குரங்கு உள்ளே வந்துவிட்டது. அப்போது இந்த nikitha ஒரு சமயோசிதமாக ஒரு உபாயத்தை கையாண்டிருக்கிறாள். இதன் பிறகுதான் சத்தம் கேட்டு வீட்டின் வேறு அறையில் இருந்த பெரியவர்கள் உள்ளே வந்து பார்த்திருக்கிறார்கள். அப்போது நடந்த சம்பவத்தை கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thirai Koothu நேயர்களே, நான் பல்வேறு சேனல்களிலும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய வித்தகன் 86045 அப்படிங்கிற ட்விட்டர் ஐடியை நீங்கள் பயன்படுத்தலாம். ட்விட்டர் என்பது எக்ஸ் தளம். AI தொழில்நுட்பத்தின் மூலம், அதாவது artiticial intelligence தொழில்நுட்பத்தின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் ஒரு கருவி, அதாவது இது லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கும் ஒரு டிவைஸ், எலக்ட்ரானிக் டிவைஸ். இது பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவலை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கடந்த வாரத்தில், அதாவது இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் ஆவாஸ் விகாஸ் என்ற பகுதியில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. nikitha என்கிற ஒரு 13 வயது சிறுமி தன் அக்கா வீட்டுக்கு போயிருக்கிறாள். அப்போது அந்த சம்பவம் நடைபெற்ற நேரத்தில் நிகிதாவும் நிகிதாவின் அக்கா குழந்தையும் மட்டும் ஒரு அறையில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் வேறு ஒரு அறையில் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பால்கனி வழியாக ஒரு குரங்கு உள்ளே வந்துவிட்டது. குரங்கை பார்த்த உடனே குழந்தை வீறிட்டு அழ ஆரம்பித்து விட்டது. அப்போது இந்த nikitha ஒரு சமயோசிதமாக ஒரு உபாயத்தை கையாண்டிருக்கிறாள். ஒரு கருவியை பார்த்து, ஒரு பெண் வடிவத்தில் இருந்த ஒரு கருவி அது. அந்த கருவியை பார்த்து, அந்த குரங்கை பார்த்து குறை அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே அந்த கருவியும் அந்த குரங்கை பார்த்து நாய் தொனியில் சத்தத்தில் பலமாக குரைத்திருக்கிறது. நாய்தான் குரைக்கிறது என்று பயந்து போன அந்த குரங்கு உடனே வெளியே ஓடிவிட்டது. இதன் பிறகுதான் சத்தம் கேட்டு வீட்டின் வேறு அறையில் இருந்த பெரியவர்கள் உள்ளே வந்து பார்த்திருக்கிறார்கள். அப்போது நடந்த சம்பவத்தை கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த சம்பவம் அப்படியே காற்று வாக்கில் பரவி பரவி இதை சோஷியல் மீடியாவில் யாரோ எழுதியிருக்காங்க, ட்விட்டரில் போட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை ட்விட்டர் மூலமாக தெரிந்து கொண்ட மஹிந்திரா கார் கம்பெனியின் அதிபர் கோட்டக் மஹிந்திரா அவர் இந்த சிறுமியின் இந்த தொழில்நுட்பத்தை சரியாக கையாண்ட அந்த சிறுமியை பாராட்டி, இந்த சிறுமி படித்து முடித்த பிறகு, டிகிரி படித்ததுக்கு பிறகு எங்கள் நிறுவனத்திலேயே, அது மஹிந்திராங்கிறது உலக புகழ்பெற்ற ஒரு கார் கம்பெனி, அந்த அதிபர் எழுதியிருக்கிறார், அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் எழுதியிருக்கிறார், இந்த சிறுமி டிகிரி படித்து முடித்த பிறகு எங்கள் கார் கம்பெனிலேயே ஒரு நல்ல வேலை போட்டு கொடுக்கவும் நான் தயாராக இருக்கிறேன் என்று பாராட்டியிருக்கிறார். அந்த சிறுமி எதை பார்த்து நாயைப் போல குரைக்க சொல்லி அந்த குரங்கை விரட்டி இருக்கிறாள் என்றால், அந்த எலக்ட்ரானிக் டிவைஸின் பெயர் alexa. இது பல்வேறு வடிவங்களில் கிடைக்கும். ஒரு சிறு பெண் வடிவத்தில் இருக்கும் alexa தான் அவங்க வீட்டில் இருந்திருக்கு. இந்த alexa என்பது AI டெக்னாலஜி, அதாவது artiticial intelligence டெக்னாலஜி மூலம் சமீபத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் ஒரு அதிநவீன கருவி. இந்த கருவியினுள் குறிப்பிட்ட மொழிகள், லாங்குவேஜஸ் உள்ளீடு செய்யப்பட்டிருக்கும். அதனுடைய இன்புட்டில் சில லாங்குவேஜஸ் மட்டும் போட்டு வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த சிறுமி இந்தியில் பேசியிருக்கிறாள் அந்த alexa கிட்ட. அப்படின்னா அந்த இந்தி மொழி அந்த அலெக்சாவுக்குள்ளே செலுத்தப்பட்டிருக்கும். அதுபோல் தமிழ் மொழியையும் அந்த அலெக்சாவுக்குள்ளே செலுத்தலாம். செலுத்தினால் தமிழ் மொழியை புரிந்து கொண்டு அந்த alexa பதில் சொல்லும், எதிர்வினை ஆற்றும். இந்த அலெக்சாவினுள் நிறைய மியூசிக்கும் பதிவு செய்து வைத்திருப்பாங்க. மியூசிக் பட்டனை அழுத்தினாக்கா வரிசையாக பாடல்கள் ஒலிக்கும். அப்புறம் நீங்கள் ஏதாவது கவலையில் இருந்தீங்கன்னா அந்த alexa சுவிட்சை ஆன் செய்து விட்டு உங்கள் கவலையை சொன்னால் உங்கள் கவலைக்கு ஏற்றவாறு அந்த alexa உங்களுக்கு ஆறுதல் சொல்லும்.
நீங்கள் ரொம்ப மனம் சோர்ந்து போயிருந்தீர்கள் என்றால் அந்த அலெக்சாவை ஆன் செய்துவிட்டு அலெக்சாவிடம் பேசினால் உங்களுக்கு அது உற்சாக மொழிகளை கொடுக்கும். சுருக்கமாக சொன்னால் உங்களுடைய ஒரு உற்ற தோழியாக இந்த alexa கருவி என்பது விளங்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த alexa கருவியை கண்டுபிடித்திருப்பவர், அதாவது கண்டுபிடித்த ஒரு அறிவியல் தொழில்நுட்ப டீமுக்கு தலைவராக இருந்தவர் ஒரு இந்தியர். அவர் பெயர் ரோஹித் மிஸ்ரா. இவர் ராஞ்சியை சேர்ந்தவர், இந்தியாவின் ராஞ்சி நகரை சேர்ந்தவர். இவர் படிப்பை முடித்துவிட்டு அமேசான் நிறுவனத்தில், அமேசான் பிரைம் நிறுவனத்தில் ஆராய்ச்சி பிரிவில் வேலை செய்திருக்கிறார். அப்படி ஆராய்ச்சி பிரிவில் இவர் வேலை செய்த போதுதான் தன்னுடைய டீமுக்கு, தன்னுடைய அறிவியல் தொழில்நுட்ப அணிக்கு தலைமை தாங்கி இந்த alexa என்கிற கருவியை கண்டுபிடித்திருக்கிறார். இவருடைய அடுத்த இலக்கு என்பது இந்த அலெக்சாவை இன்னும் அட்வான்ஸ்டு டெக்னாலஜியாக உருவாக்குவது. அதாவது உதாரணத்துக்கு சொல்வதென்றால், நீங்கள் குடும்பத்தோடு கோடை விடுமுறையை கழிக்க சுற்றுலா செல்ல விரும்புகிறீர்கள் என்றால் இந்த அலெக்சாவிடம் ஆலோசனை கேட்டால், எங்களுடைய பட்ஜெட் இவ்வளவு, எங்களுடைய பட்ஜெட் 2 லட்சம், இதுக்கு எந்த சுற்றுலா தலம் ரொம்ப உகந்ததாக இருக்கும் என்று கேட்டால், அந்த alexa தன்னுடைய அந்த செயற்கை நுண்ணறிவின் மூலம், artiticial intelligence மூலம் அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான சுற்றுலா தலங்களின் பெயர்களை உங்களுக்கு பரிந்துரை செய்யும். அதுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத கூட உங்களுக்கு வழிகாட்டுதலை கொடுக்கும். இதை இன்னும் நீங்கள் எளிமையாக விளங்கிக் கொள்ளும் விதமாக சொல்வதென்றால், இது ஒரு குட்டி எந்திரன், ஒரு மைக்ரோ எந்திரன் என்று சொல்லலாம். எந்திரன் படத்தில் நீங்கள் பார்த்த மாதிரி அவ்வளோ சாகசங்களை எல்லாம் இது பண்ணாது. ஆனால் உங்களுடைய வார்த்தைகளையும் உங்களுடைய உணர்வுகளையும் கூட புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு பதில் சொல்லும், எதிர்வினையாற்றும் இந்த alexa. இதனுடைய விலை என்பது கூட மிக அதிகமெல்லாம் கிடையாது. சுமார் 10,000லேருந்து 20,000 விலையில் கூட கிடைக்கிறது.
அதனால் இதை வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்தினர், மிடில் கிளாஸ் பீப்புள் கூட வாங்கி பயன்படுத்தக்கூடிய விலையில் தான் கிடைக்கிறது. இதை பயன்படுத்துவதற்கு மாத வாடகை எதுவும் தேவையில்லை. நீங்கள் அமேசான் பிரைம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு மாத வாடகை இல்லாமலே நீங்கள் இலவசமாக எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இது டேட்டாவின் மூலமாக, நீங்கள் ரீசார்ஜ் செய்யும் டேட்டாவின் மூலமாக பயன்படுத்த முடியாது. வைஃபை தொழில்நுட்பத்தின் மூலமாக மட்டும்தான் இந்த அலெக்சாவை பயன்படுத்த முடியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த alexa என்கிற எலக்ட்ரானிக் டிவைஸை இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் சுவாரஸ்யமாக பயன்படுத்தியவர்கள் என்று எனக்கு தெரிந்து யாரும் கிடையாது. அப்படி யாராவது இருந்தால் நீங்கள் இந்த கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு வெப் சீரிஸில் இந்த அலெக்சாவை அழகாக பயன்படுத்தியிருக்காங்க. அது விகடன் டெலிவிஸ்டாஸ் தயாரித்து ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால் டெலிகாஸ்டான ஆதலினால் காதல் செய்வீர் அந்த வெப் சீரிஸில் இந்த அலெக்சாவை அழகான முறையில் அறிமுகம் செய்திருக்கிறார்கள். இப்போது நான் பேசுகிற இந்த வீடியோவை பார்த்த பிறகு இன்னும் மற்ற சினிமாக்காரர்கள், டைரக்டர்கள் இந்த அலெக்சாவை தங்களுடைய படங்களில் பயன்படுத்துவார்கள் என்று நம்புகிறேன். நேயர்களே, ஒவ்வொரு வீடியோவுக்கு பிறகும் எனக்கு நினைவிருக்கும் பட்சத்தில் நான் உங்ககிட்ட சினிமா சார்ந்த ஒரு கேள்வியை கேட்க சொல்லி இந்த Thirai Koothu சேனலின் உரிமையாளர் என் நண்பர் சொல்லியிருக்கிறார். அதன்படி இப்போ நான் உங்ககிட்ட இந்த வீடியோ நிறைவில் ஒரு கேள்வியை கேட்குறேன். நடிகை ராதிகா சரத்குமார் இப்போது பாஜக வேட்பாளராக தூத்துக்குடி தொகுதியில் எம்பி வேட்பாளராக போட்டியிடுகிறாங்க. இந்த எம்பி தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் பாஜக வேட்பாளராக ராதிகா களமிறங்கி இருக்கிறார். ராதிகா சரத்குமாரை மூன்றாவது திருமணம் செய்திருக்கிறார் என்பது உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். ராதிகாவின் முதல் கணவரின் பெயர் என்ன, இரண்டாவது கணவரின் பெயர் என்ன? இதுதான் இன்றைக்கி உங்ககிட்ட கேட்குற ஜெனரல் நாலேஜ் கொஸ்டின் வச்சுக்கோங்களேன். இதுக்கு உங்கள் பதில்களை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.